உங்களுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணுமா, எப்பவுமே வந்து நோய் இல்லாமல் இருக்கணுமா? இந்த கேள்வி எல்லாத்துக்கும் ஒரு என்ன பதில் கொடுக்கும்னா ஆமான்னு சொல்லுவோம். இப்போ எங்களுடைய எம்எஸ்கே உளவியல் படி சில கேள்விகள் உங்ககிட்ட கேட்குறோம். அந்த கேள்விகளுக்கு நீங்கள் பதில் என்ன சொல்கிறீங்கன்னு பாருங்கள். உங்களை நீங்கள் விரும்புகிறீர்களா? உங்களுடைய ஃபோட்டோவை நீங்கள் விரும்புகிறீங்களா? உங்களுடைய குரலை நீங்கள் விரும்புகிறீங்களா? உங்களுடைய முகபாவனைகளை நீங்கள் விரும்புகிறீங்களா? நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படி இருக்கும் நீங்கள் கற்பனை வச்சுருக்கீங்க. அதாவது நீங்கள் உங்களை எப்படி இருந்தால் நல்லா இருக்கும், ஆனால் இப்படி இருக்குமே நீங்கள் கவலைப்படுறீங்க. இந்த உளவியல் சார்ந்த உங்களுக்குள் ஏற்படக்கூடிய நெருக்கடி தான் பல்வேறு உணவு உணர்வு சார்ந்த பிரச்சனைகளையும் அந்த உணர்வு அழுத்தத்தையும் அந்த உணர்வு அழுத்தம் இரத்த அழுத்தத்தையும் இரத்த அழுத்தம் தசைகள் சார்ந்த செல் அழுத்தையும் உரு அழுத்தத்தையும் உருவாக்கி அதை நோயாக மாற்றுகிறது. அப்போ நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களை எப்படி பார்க்கணும், எப்படி உங்களை விரும்பணும், எப்படி உங்களை உங்களுக்கு ப்ரெசன்டேஷன் பண்ணுங்கிறதுக்காக தான் வந்து எங்களுடைய M S K life clinic foundation personal wellness program என்பதை உருவாக்கியுள்ளது. இதன் மூலமாக உங்களுடைய உங்களை பற்றி உங்களுக்கு தெரியாமல் உங்கள் மீது உள்ள வெறுப்பு அல்லது உங்கள் மீது உங்களுக்கு இல்லாத பொறுப்பு இவற்றை கண்டறிந்து மாற்றுவதன் மூலமாக நீங்களும் தலை சிறந்த மனிதராக இந்த உலகத்தில் வாழ்வது மட்டுமல்லாமல் உங்களுடைய சந்ததிகளுக்கும் ஒரு நல்ல முன் உதாரணமாக இருக்க முடியும். அதற்காகத்தான் எங்களுடைய M S K life clinic foundation personal wellness program. இது கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, சாமானிய ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, தனித்தனியாக உள ஆய்வுப்படி அவர்களுடைய செயல்திறனை மேம்படுத்துவதுதான் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனுடைய பர்சனல் வெல்னஸ் ப்ரோக்ராம். மேலும் விவரங்களுக்கு தயக்கப்படாமல் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.